நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோக்கலி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க. சிவாய நமக. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மகர ராசிக்கான ராசி பலனை பற்றி பார்க்க போகிறோம். மகர ராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் மற்றவங்க எல்லாருமே மகர ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்னப்பா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாடுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்ப உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க. மகர ராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டி கொள்ளாத இயல்பான மனநிலை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே துணை நிற்பாங்க. அன்பால் ஏமாறக்கூடிய நபர்கள் தான் மகர ராசிக்காரங்க. பாசத்தால் பல இடங்களில் அவமானப்பட்டிருப்பீங்க. இதை நினச்சி நிறைய டைம் மனதளவில் வேதனை கூட பட்டிருப்பீங்க. ஊரே எதிர்த்து நின்னாலும் சரி கொஞ்சம் கூட பயம்ங்கிறது இருக்காது. என்றைக்குமே போராடி வெற்றி பெறக்கூடியவங்க தான் மகர ராசிக்காரவங்க. உங்கள் சொந்தக்காரவங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருந்ததுன்னா உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்கள்கிட்ட உதவி கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை மறந்துட்டு மீண்டும் உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மகர ராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் தான் அதற்காக கஷ்டப்பட்டு தினம் தினம் உழைச்சிட்டு இருக்கவங்க தான் மகர ராசிக்காரங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரவங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எல்லாரும் வந்து சனி பயிற்சிக்கு அப்புறம் பயப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி. சனி பகவான் பாதி நல்லது பண்ணுவார், பாதி கெட்டது பண்ணுவார். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது. அதனால தான் நிறைய பேர் வந்து பயந்துட்டு இருக்கீங்க. ஆனால் வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பயிற்சி மூலமாக இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க நல்லது மட்டுமே பண்ண போகிறாங்க. வரக்கூடிய நாட்களிலிருந்து உங்களுடைய தலைவிதி மாறப்போகுது. மார்ச் மாதம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. உங்களுக்கு நாலு கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை முழுவதும் மாறப்போகுது. ஆனால் என்ன, மகர ராசிக்காரங்க ஒரு விஷயத்தில் எதுலேயுமே அவசரப்படாதீங்க. உங்களோட கூப்பிடுறவங்க எல்லாமே உங்களை அவசரப்படுத்துவாங்க. நீங்கள் கொஞ்சம் நீங்கள் என்னவோ பண்ணுங்க, நான் வந்து என்னுடைய செயலை தான் நான் பொறுமையாக என் டைமுக்கு தான் செய்வேன், பத்து தடவை யோசிச்சு தான் செய்வேன் அப்படின்னு மட்டும் நீங்கள் பொறுமையாக முடிவெடுங்க. ஒரு குறிக்கோளோட நீங்கள் இருந்துக்கோங்க. வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீனராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவானுடைய சேர்க்கை நடைபெறுகிறது. மார்ச் மாதம் கடைசியிலிருந்து இது மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக மகர ராசிக்காரங்களுக்கு பார்க்கப்படுது. மகர ராசிக்காரங்களுக்கு குரு வந்து இரண்டாம் இடத்துல இருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் மூன்றாம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுடைய குரு பகவான் மூலம் வக்கர நிவர்த்தி ஆகிறதுனால வருமானம் உங்களுக்கு அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவுங்கிறது தாராளமாக கிடைக்கும். நினைச்சதெல்லாம் செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை அவர் ஏற்படுத்தி தருவார். குருவுடைய பார்வை நேரடியாக உங்கள் மீது இருக்கிறதுனால வேலைக்கு அதிபதி, தொழிலுக்கு அதிபதி எல்லாமே வந்து குரு பகவான் தான். குரு பகவானுடைய பார்வை டைரக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால வேலை தேடி அலையிற நபர்களுக்கு விரைவில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலை கிடைக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட நீங்களும் ஜனவரி மாதம் முதலிருந்து நல்ல வேலை கிடைக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் வந்து நல்ல வேலை எதுவுமே உங்களுக்கு செட் ஆகிருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் மாதத்திலிருந்து சனி பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால் வந்து குருவுடைய பார்வை டைரக்டாக உங்கள் மீது இருக்குது. நிச்சயமாக நீங்கள் ஒரு அரசு வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை வந்து பேங்க் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஐடி ஜாபோ நீங்கள் என்ன ட்ரை பண்ணாலும் நிச்சயமாக அந்த ஜாபுக்கு உண்டான தகுதி உங்களுக்கு இருக்குதுன்னா கண்டிப்பாக அந்த வேலை உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நீங்கள் எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக மாறும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதனால் வருமானம் பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் வாழ்க்கையிலும் சரி, உங்கள் தொழிலிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துட்டு இருப்பாங்க. அவங்களுடைய தொந்தரவு இனி இருக்காது. நன்றாக வேலை செய்பவர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்க போகுது. நானும் இந்த கம்பெனிக்கு கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷமாக வேலை செய்கிறேன். ஆனால் புதுசாக வரவங்களுக்கு எல்லா சலுகையும் கொடுக்குறாங்க. நான் இது என்னோட சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செய்கிறேன். இரவு பகல் பார்க்காம செய்கிறேன். ஆனால் என்னை கண்டுக்கவே மாட்றாங்க அப்படின்னு தான் மகர ராசிக்காரங்களுடைய புலம்பலாகவே இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் எல்லாமே நடக்கத்தான் போகுது. அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு நிச்சயம் போவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த பதவி, பொறுப்பு எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக மாறும். சிலர் புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்குது. நீ தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விற்பனை அதிகமாக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்லேருந்து விரயச்சனி, ஜென்மச்சனி எல்லாமே மகர ராசிக்காரர்களுக்கு நடக்க போகுது. கொஞ்சம் கவனத்தோடு, அதாவது வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. பண செலவு அதிகமாக வரும். இதை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக மேனேஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. மார்ச் மாதம் இருபத்தொன்னாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். அங்கு ஒரு ஆறு மாதம் இருந்துட்டு மீண்டும் கும்பத்திற்கு வருகிறார். இந்த ஆறு மாத காலகட்டம் சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது எல்லா ராசிக்கும் மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் தான். ஏன்னா இத்தனை நாட்களாக சனி பகவான் பார்த்தீங்கன்னா பாதி நல்லது பண்ணுவார், பாதி கெட்டது பண்ணிட்டு இருந்தார். கடந்த காலகட்டத்தில் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு முழுக்க முழுக்க நூறு சதவீத நன்மையை மட்டுமே தரக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் வந்து சனி பகவானுக்கு கண்டு பயந்துட்டு இருப்பீங்க.
சனி பெயர்ச்சி வந்துருச்சு அப்படின்னா அவ்வளோதான், என் வாழ்க்கையில் எல்லாமே போச்சு, இனி என் வாழ்க்கையில் எந்திரிக்கவே முடியாது, என் பிஸ்னஸ் லாஸ் ஆயிரும், அது இதுன்னு நிறைய பேர் மனசை குழப்பிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நீங்கள் எதுவும் நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் ஒன்று காத்துட்ருக்கு. உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் இருந்து உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், உங்களுக்கு மேலதிகாரியுடைய ஆதரவு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பு மரியாதை உண்டாகும். திருமணம் ஆகாத மகர ராசி ஆண்களுக்கு கிட்டத்தட்ட வயசு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டுன்னு நிறைய பேர் வந்து திருமணம் ஆகாமல் இருக்கீங்க. மோஸ்ட்லி காரணம் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கும், ராகு கேது செவ்வாய் இருக்கும், சுத்த ஜாதகம், இந்த மாதிரி ஏதாவது வந்து பெண் செட் ஆகாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா வசதி ஒரு காரணமாக இருக்கும், நல்ல வேலை இருக்காது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா பெண் தர மறுத்திருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கலில் இருந்த மகர ராசிக்காரங்க சந்திச்சுட்டு இருக்கீங்க. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வரன் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த மகர ராசி ஆண்களோ பெண்களோ நீங்கள் அடுத்து வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதாவது எப்படி நம்ம செகண்ட் மேரேஜ் நோக்கி போகிறது, அப்படி ஏதாவது போகிறப்ப இந்த சமூகம் நம்மளை தப்பாக பேசுமோ, இல்லை யாராவது தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் எதுவும் நினைக்க தேவையில்லை. மறுமணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக மறுமணம் அப்படிங்கிறது அமையும். சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை விஷயமா போ வெளியூர் போகிறதா இருக்கட்டும், இல்லை படிப்பு விஷயமா வெளியூர் போகிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் அமையும். உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே கடந்த இரண்டு வாரமாக நடந்திருக்காது. அதை நினச்சி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, அப்பா அம்மா எல்லாரும் ரொம்பவே மனவேதனைப்பட்டுட்டு இருப்பாங்க. ஏன் நம்ம குடும்பத்தில் மட்டும் எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே நடக்கலை, சொந்தக்காரங்க எல்லார் வீட்லேயும் நல்லது கெட்டது நடக்குதே, நம்ம வீட்டில் எதுவுமே நடக்கலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதுசாக வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு நடக்க காத்திருக்குது. சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த முயற்சிக்கேற்ற உதவிகள் உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும். அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். வரக்கூடிய நாட்களில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் ஒன்று காத்திருக்கு. நிறைய பேர் வந்து ஐயோ இந்த இரு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து எப்படியாவது ஒரு முன்னேறி கடன் எல்லாம் கட்டி முடிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருப்பீங்க. கடந்த ரெண்டு வருஷமாக என் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை, இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது எதிர்பார்த்த மாதிரி இருக்குதா, ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ரெண்டு மாதமே போயிடுச்சு, ஆனால் எதுவுமே நடக்கலை அப்படின்னு நிறைய பேர் புலம்பிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக மார்ச் மாதத்துலேருந்து உங்களுக்கு மிகப்பெரிய நல்லது அப்படிங்கிறது நடக்க நிறைய காத்துட்ருக்குது. வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே மகர ராசிக்காரர்களுக்கு இனிய நாட்களாக அமைய வாழ்த்துக்கள். சிவாய நமக.